அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ் பாலா பேச போகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி பாருங்கள், சூப்பரான வண்டிங்கெல்லாம் வந்துருக்குது. எல்லா வண்டியும் நான் ஷாப் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணி அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ். நம்ம ஆஃபீஸ் ஆண்டே பஸ் நிற்கும், உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குது சார். அதேமாரி எர்டிகா பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குது. என்ஜாய் ரெண்டு வண்டி இருக்குது. வெரிட்டோ இருக்குது. ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. ஸ்விஃப்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டீசல் வண்டி ஒன்று வந்துருக்குது. அதையும் நான் இதில் அப்டேட் பண்ணிட்டு பார்த்துங்க. நான் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஷவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலு diesel, A C power steering power window roof ஏசியோட வந்துடும். எஃப்சி லைவ் இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, செகண்ட் ஓனர், சூப்பரான வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கும். ரீபெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபா. நேரில் வாங்க, மூணை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா எர்டிகா யூக்குள் வரும் சார், பதினெட்டு வரும் டீசல். மஹேந்திரா கோண்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனரு, டாப் மாடல் வண்டி சார். ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய் வீல்ஸோட வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் உங்களுக்கு பதினெட்டுக்கு தாராளமாக கிடைக்கும். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா இருக்குது. ஒரே ஓனர் வண்டி, இன்ஜின் அருமையாக இருக்கும், ஏசி சூப்பராக இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா மூணே காலுக்குலாம் சொல்லியிருந்தாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஸ்கார்பியோ பாருங்கள், விஎல்எக்ஸ் டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துறான்ட்டாரு. இது கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். வெரிட்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரு ஷோரூம் பீஸ், சூப்பரான வண்டி சார். ஏர்பேக், ஏபிஎஸ், அலாய் வீல்ஸோட வந்துடும். டீசல் வண்டி. அடுத்து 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 பஸ் வந்துகிட்டே இருக்கும், டென்ஷனே வேண்டாம். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. ஆற்காடு பைபாஸு, பாலா கார்ஸ், காஞ்சிபுரம், திருத்தணி, சென்னை வண்டி எல்லாமே இங்கே தான் நிற்கும். மகேந்திரா வெரிட்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், ஒரு டாப் மாடல் டீசல், சடான் டைப்பில் நல்ல ஒரு சேஃப்டியான வண்டி. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, நெகஷல் பண்ணி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஒரு ரெண்டு எழுபதுக்கே கூட இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். சூப்பரான வண்டி. இது ஒரு வேகனார் ஒன்று வந்துக்குது. இதனோட டீட்டெயில்ஸு நான் பார்த்துட்டு சொல்லிடுறேன். Maruti WagonR, Tata Vista V X top model sir. A C power steering power window back வைப்பரோட வந்துடும். F C live, insurance live, A C working. T N twenty five நம்ம திருவண்ணாமலை வண்டி, சிங்கிள் ஓனர், சூப்பராக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலைப்பாடு இல்லை. எந்த வண்டிக்கு கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம் சார்.
ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு Z D I top model diesel வண்டி சார். ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் வீல்ஸோட வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் நாலு ரூபா நாலே கால் ரூபாய் கம்மி வண்டியே கிடையாது. உங்கள் பாலா காசில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெட்டிஐ டாப் மாடல். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் வெளியே எடுத்துன்னு போயிட்டு இருந்தாங்க சார். இப்போ தான் வந்து எடுத்துன்னு வந்து விட்டு போனார். இந்த வண்டி இருக்குது. இன்னும் ரெண்டு வண்டிக்கு இது எர்டிகா விடிஐ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரு வண்டி ஒயிட் கலர் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Z D I top model maroon colour ஒரு வண்டி இருக்குது. நிறைய வண்டிங்க இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள். மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஆறு ரூபா ஆறே கால் ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. ஸ்விஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று diesel V D I, A C power steering power window வந்துடும். ஏசி ஒர்க்கிங், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. Engine hundred percent sir. A C சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஏன்னா ஸ்விஃப்ட்டுக்குன்னு நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறீங்க. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இன்னொரு ஸ்விஃப்ட் ஒன்று வந்து பாருங்க. ஏன்னா இப்போ ஒரு வண்டி டிஎன் டுவெண்ட்டி த்ரீ ஒன்று கொடுத்தோம். இது டிஎன் எயிட்டி த்ரீ. ஸ்விஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா Z D I top model, A C power steering power window airbag A B S button ஸ்டார்ட்டோட வந்துடும். வண்டி பாருங்கள், ஒரு தெள்ள தெளிவான வண்டி, டீசல் சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு single owner, full and full company service ரெக்கார்டோடு இருக்கும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ், ஏசியில் அருமையாக இருக்கும். டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப ரேர், கிடைக்காது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆறே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிங்க, லோன் ஆப்ஷன் இருக்குது. நேரில் வாங்க, ஆறை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். ஒரு சூப்பரான வண்டி, ஜெட்டிஐ டாப் மாடல், நாலு டயரு, பாடி லைன்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட், ரீபெயிண்ட் ஆகாத வண்டி, தெள்ள தெளிவான வண்டி, சூப்பராக இருக்கும். அடுத்து ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா இது பத்தொம்போது, இதுவும் பார்த்தீங்கன்னா டீசல் தான். இது V D I option, A C power steering power window air bag வரும். சூப்பரான வண்டி. செடான் டைப்பில் வேணுமா இந்த வண்டி எடுத்துங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு எழுபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஒரு சூப்பரான இண்டிகோ, நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. டிடிஐ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல்னால் யாருமே நம்ப மாட்டாங்க சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு யூக்குள்ளே இருக்கும். ஒரிஜினல் பெ பெயிண்டோடு இருக்கும். ரீபெயிண்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. ஒரு showroom piece T N twenty three. நிறைய கஸ்டமர் கேட்பீங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதெலாம் எப்படி சார் ஷோரூம் பீஸ்னு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணெல்லாம் ஒரு சில கஸ்டமர் மெயின்டெனன்ஸு பக்காவாக பண்ணிங்கிறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், ரீபெயிண்ட்டு கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது, தெளிவான வண்டி. Tata Indigo F C live insurance லைவில் இருக்கிற வண்டி. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், டிடிஐ இன்ஜின். வண்டிலாம் பிரமாதமாக இருக்கும் சார். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஆம்னி பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டிக்கு இது டிஎன் டுவெண்ட்டி த்ரீ ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், டிஎன் ஜீரோ நைன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்கும். லோ ப்ரைஸில் ஒரு வியாபாரத்துக்கு ஒரு ஹோட்டல் வச்சு பண்ணுறவங்க இந்த வண்டி வாங்கி கொடுத்துறேன். கஸ்டமர் ப்ரைஸு தொண்ணூறாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். எஃப்சி லைவ் இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. மாருதி ஓம்னி ரெண்டாயிரத்தி ஆறு எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. வெறும் தொண்ணூறாயிரம். ஸ்கார்பியோ பாருங்கள், ரெண்டு வண்டிக்கு பாருங்கள். பின்னாடி இருக்கிறது ஒயிட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து விஎல்எக்ஸ் டாப் மாடல், அலாய் வீல்ஸோடு வந்துடும், வாய்ஸ் மெயிலோட. சூப்பரான வண்டி. நிறைய வண்டிங்க இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுங்கள், முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர், வெறும் முப்பத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் சார் ஓடி இருக்குது. ஏர் பேக் வர டைப்பு. மைலேஜும் உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஃபியட் you know பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா இப்போ தான் சார் முடிஞ்சிக்குது. உங்களுக்கு அஞ்சு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக ரினியூல் பண்ணி உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரே பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸு நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே பண்ணி பக்காவாக கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு டிடிஐ, ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி. டிடிஐ இன்ஜினு, எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும், இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அறுபது அறுபத்தஞ்செல்லாம் கேட்டிருந்தார். நேரில் வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாங்க. மாருதி வேகனார் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார் இது, சிங்கிள் ஓனர். ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. என்னோடய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இந்த ஆம்னி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து single owner, T N twenty three, M P F engine, ஒரே ஓனர் சார். வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் லைவ் பண்ணும். நீங்கள் நேரில் வாங்க, உங்கள் ஐடி ப்ரூஃப் கொடுத்தீங்கன்னா அப்படியே லைவ் பண்ணி கூட எடுத்து கொடுத்துடலாம். சரிங்களா? அப்படியே இல்லை நான் எடுத்துமே எங்கள் ஊரில் பண்ணிக்கிறேன், இருக்கிற கண்டிஷனில் வாங்கி கொடுங்கனாக்கா வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பத்து single owner, Maruti Omni, M P F engine, T N twenty three, நம்ம வேலூர் வண்டி.
ரெனால்டு குயிட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் ரூபா கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, மூணை உடச்சி ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று titanium top model diesel airbag ஏபிஎஸோட வந்துடும். F C live, insurance live, T N seventy three number Ranipet வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய். அது கூட பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா ஜெஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் டீசல் செடான் டைப்பில் வேணுன்றவங்களும் இந்த வண்டி சூப்பராக இருக்கும் சார். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் வெறும் இருபதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிங்க. லோன் ஆப்ஷன் தாராளமாக இருக்குது. கஸ்டமர் வந்து மூணு தொண்ணூறு நாலு ரூபாலாம் சொல்லியிருந்தாங்க. நேரில் வாங்க, வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்க. அதுவும் பிக்சடே கிடையாது. நம்மளுடைய சப்ளையருக்கு சூப்பராக வாங்கி கொடுத்தலாம். வண்டி நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். பதினெட்டு டீசல் வண்டி செடான் டைப்பு வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். நீங்கள் வெறும் ஒரு முப்பதாயிரம் இல்லை இருபதாயிரம் ரூபாய் ரெடி பண்ணிங்க. லோன் ஆப்ஷன் இருக்குது. மாருதி ரிட்ஸு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு owner, T surrender own board, diesel வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ரெண்டாயிரரூபா ரெண்டே முக்கால் ரூபா. உங்கள் பாலா கார்ஸில் நம்மளுடைய சப்ளையருக்கோசம் எப்போவுமே நெகோஷியபிள் பண்ணி தான் கொடுக்குது. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ரிட்ஸு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது சார். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, நான் அதையும் நான் சொல்லிடுறேன். லெஃப்ட் சைடு சைடு மிரர் வந்து இதுவாக இருக்கும், ஒன்றிட்டு இருக்கும். அதேமாரி பம்பரில் ஒரு கிராச்சஸ் இருக்கும். இந்த லெஃப்ட் சைடு ரன்னிங் போர்டான ஒரு டென்ட் ஒன்று இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து ரூபா செலவு பண்ணால் வண்டி திருப்தியாக எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் வண்டி பாருங்கள். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பார்கிங் வேண்டாம், பிக்சட் ப்ரைஸு. எர்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner, Z I top model வண்டி, single owner, diesel, airbag, A B S, alloy வீல்ஸோட வந்துடும். கஸ்டமர் ஆறே கால் ரூபா ஆறு ரூபாலாம் சொல்லியிருந்தாங்க. நேரில் வாங்க, வெறும் அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுலேயும் ஒரு சின்ன வித்தியாசம்லாம் முடிச்சு கொடுத்துறேன். ஒரே ஓனரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜெட்ஐ. இந்த டாடா ஜெஸ்ட் இது ஒன்று இருக்குது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து டி சரண்டர் மட்டும் சார், இன்னும் ஓன் போர்டு ஆகலை. உங்களுடைய ஐடி ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதையும் ஓன் போர்டாக பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். டிஎன் டுவெண்ட்டி ஒன் நம்ம காஞ்சிபுரம் வண்டி. A C power steering power window வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்கும். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் வந்துடும். ஸ்கார்பியோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் வண்டி. பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு மெரிட்டாக வச்சுங்கிறார் கஸ்டமர். இன்டீரியர் அவுட்லுக்லாம் சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கும், போய் பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ஆறு ஐம்பது சொல்லிங்கிறாரு. நேரில் வாங்க, ஒரு ஆறே கால் ஆறு இருபதுக்கே இந்த வண்டி முடிச்சு கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி எல்லாத்தையும் நான் காமிச்சிட்டேன். எந்த வண்டி வேணுமா கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நீங்கள் பண்ணுற சப்போர்ட், நீங்கள் அடிக்கிற பெல்லில் கஸ்டமர் பாயிண்ட்டு டீலர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது சார். அதேமாதிரி சண்டே மட்டும் நம்ம ஆஃபீஸ் லீவு. நிறைய பேருக்கு நான் சொல்லிடுறது, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை லாங்கில் இருந்துட்டு வரக்கூடாது, ஏன்னா வந்துட்டு நீங்கள் வேஸ்ட்டாக திரும்பி போகிறீங்களா, அதனால தான்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம சண்டே ஆஃபீஸ் லீவு. சூப்பரான வண்டிங்க, நிறைய வண்டிங்க வந்துருக்குது. லோ பட்ஜெட்டுங்குது, ஹை பட்ஜெட்டுங்குது, ஃபைனான்ஸ் ஆப்ஷன்லேயும் நிறைய வண்டி இருக்குது சார். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து அடுத்து வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.